பாஸ்கா பெருமகிழ்வில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய கிறிஸ்து இயேசுவில் எனது அன்பிற்கினிய சகோதரிகளே, எதிர்நோக்கின் திருப்பயணிகளே, இன்றைய நாள் நற்செய்தி வாசகத்தை நான் வாசித்த பொழுது சற்றே ஆழமாக அந்த வார்த்தைகளை தியானித்து கொண்டிருந்த பொழுது, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வலையொலியில் அதிகம் பகிரப்பட்ட, அதிகம் பார்வையிடப்பட்ட ஒரு காணொளி ஒன்று எனக்கு நினைவிற்கு வந்தது. அந்த குறும்படத்தை இயக்கிய இயக்குனர் இவ்வாறாக அந்த காணொளியை காட்சிப்படுத்தியிருப்பார். ஒரு பெரிய மரம் ஒன்று சாலையிலே விழுந்து கிடக்கும். அதனால் சாலையிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும். அந்த மரத்தை நகர்த்துவதற்கு, தள்ளி நகர்த்துவதற்கு யாரும் முயற்சி செய்ய மாட்டார்கள். ஒவ்வொருவரும் யாராவது வருவார்கள், ஏதாவது செய்வார்கள் என்ற மனநிலையோடு தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். உதாரணமாக, ஒரு காவல்துறை நண்பர் தன்னுடைய வாகனத்திலே அமர்ந்து தூங்கி கொண்டிருப்பார். ஒரு அரசியல்வாதி அந்த மரத்தை நகர்த்தி அந்த சாலை நெரிசலை சரி செய்வதற்கு பதிலாக தன்னுடைய வாகனத்தில் இறங்கி நடந்தே அந்த மரத்தை கடந்து செல்லலாம் என்று முயற்சி செய்வார். அப்பொழுது வானத்திலிருந்து மழை பொழிய தொடங்கும். புயல் காற்றென அங்கு ஒரு சிறுவன் விரைந்து வந்து தன்னுடைய பச்சிளங்கரங்களால் அத்துணை பெரிய மரத்தை, அத்துணை பழுவான அந்த மரத்தை நகர்த்த முயற்சி செய்வான். இதை கண்ட அங்கு கூடியிருந்த ஒவ்வொருவரும் அவனோடு இணைந்து அந்த மரத்தை நகர்த்த முயற்சி செய்வார்கள். இறுதியாக அந்த கூட்டத்தில் இருந்த மக்களே அந்த மரத்தை நகர்த்தி அந்த சாலையை சரி செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த காணொளியை பார்க்கும் பொழுது யோவான் நற்செய்தியிலே இயேசு அப்பங்களை பலுகச் செய்யக்கூடிய அந்த நிகழ்வும் நமக்கு நினைவிற்கு வரலாம். காரணம், அங்கும் அந்த சிறுவனின் அந்த முதல் முயற்சியினால்தான் தன்னிடமிருந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு கோதுமைகளையும் மக்களின் பசியாற்ற சீடர்களிடம் கொடுக்க முன்வந்த அந்த சிறுவனின் முயற்சியினால்தான் அந்த வல்ல செயலே நிகழ்ந்தது என்று நம்மால் பார்க்க முடியும். இந்த சிறுவனின் மனநிலையை யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கக்கூடிய அந்த ஒரு சிறுவனின் மனநிலையை நாமும் கொண்டிருக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இயேசு நமக்கெல்லாம் அழைப்பு விடுப்பதாக நான் பார்க்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து நம்மால் பொருள் கொள்ள முடியும். முதலாவது பகுதியானது இயேசுவின் அன்றைய சீடர்களுக்கு உரிய பகுதியாக இருக்கின்றது. யூதம் தழுவிய இயேசுவின் அன்றைய சீடர்களுள் ஒருவரான பிலிப்பிற்கும் இயேசுவுக்குமான உரையாடல் அங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பிலிப்பு இயேசு யார் என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளாதவராக இயேசுவிடம் சென்று தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று கேட்கின்றார். அதற்கு இயேசு, என்னை காண்பது தந்தையை காண்பது என்று சொல்லுவதன் வழியாகவும், நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நீ அறிந்து கொள்ளவில்லையா என்று கேட்பதன் வழியாகவும், தந்தை கடவுளும் இயேசுவும் ஒரே அன்புறவும் ஒரே ஞானமும் ஒரே வல்லமையும் ஒரே திருவுளமும் ஒரே கடவுள் தன்மையும் கொண்டவர்கள் என்ற மறையுண்மையை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வதாக நாம் பார்க்கிறோம். இவ்வாறாக இன்றைய நற்செய்தி வாசகத்தின் முதல் பகுதி யூதம் தழுவிய அன்றைய சீடர்களுக்கு இயேசு யார் என்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைகின்றது. இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியின் இரண்டாவது பகுதி இயேசுவின் இன்றைய சீடர்களுக்கு உரிய போதனையாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இயேசு இன்று நம் அனைவரையும் பார்த்து அதே வார்த்தைகளை கூறுவதாக நாம் எண்ணிக்கொள்ளலாம். என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் நான் செய்யும் செயல்களை செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார் என்ற போதனையை வழங்குகின்றார். இந்த இறை வார்த்தையின் ஒவ்வொரு வார்த்தையும் சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இயேசுவிடம் நம்பிக்கை கொள்பவர்கள் யார்? நான் ஒரு காணொளியை தொடக்கத்தில் விவரித்தேன். அந்த சிறுவன் கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டவரா இல்லையா என்பதை அந்த இயக்குனர் காட்டவில்லை. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் திரு அவை ஏடு குறிப்பிடுவது போன்று நேர்மையான உள்ளத்தோடு கடவுளை தேடி மனச்சான்றில் கடவுளின் திருவுளத்தை அறிந்து அருளின் துணை கொண்டு அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே அந்த சிறுவனும் நிலைவாழ்வுக்கு உரியவனாகவே நான் பார்க்கின்றேன். பிரியமானவர்களே, அந்த சிறுவனை போன்று இயேசுவை அறியாதவர்களாக இருப்பவர்களும் சரி, இயேசுவை பின்ப பின்பற்றக்கூடிய நாமும் சரி நம்பிக்கையாளர்கள் என்று அழைக்கப்படுகிறோம். வார்த்தையினால் இயேசுவை அறிக்கையிடுவதனால் மட்டும் நாம் நம்பிக்கையாளர்கள் என்று முழுமையான பொருளில் எடுத்துக்கொள்ள முடியாது. யாரெல்லாம் இயேசுவை போன்று தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற உயிரையும் கொடுக்க முன்வருகின்றார்களோ அவர்கள்தான் உண்மையில் இயேசுவின் நம்பிக்கையாளர்களாக இருக்க முடியும். அந்த நம்பிக்கையாளர்கள், இயேசு சொல்கிறார், நான் செய்யும் இயேசு செய்த எல்லா செயல்களையும் செய்ய முடியும். ஏன்? இயேசு செய்த செய்தவற்றை விட பெரியவற்றையும் செய்ய முடியும் என்று குறிப்பிடுகிறார். இயேசு செய்தவை என்று சொன்னவுடன் நமக்கு நினைவுக்கு வருவதெல்லாம் அவர் செய்த வல்ல செயல்கள்தான். ஆனால் ஆழமான பொருளிலே இயேசு செய்த எல்லா செயல்களும் வல்ல செயல்கள் என்பதை கடந்து அவர் செய்த நல்ல செயல்கள். எனவேதான் திருத்தூதர் பணிகள் இயல் பத்து இறைவார்த்தையின் முப்பத்தி எட்டிலே நாம் பார்க்கிறோம், அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். பிரியமானவர்களே, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்ற என் உயிரையே கொடுப்பேன் என்ற இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்ட நாமும் இயேசுவை போன்று நன்மைகளை செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆனால் நாம் வாழக்கூடிய இந்த சூழலில் நன்மை செய்வது அத்துணை எளிதான காரியமல்ல. எனவேதான் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நம்மிடம் எழும்பொழுதெல்லாம் என்னிடம் பணம் இல்லை, என்னிடம் பதவி இல்லை, என்னிடம் செல்வாக்கு இல்லை என்று கூறி நன்மைகளை செய்ய முன்வர தயங்குகிறோம். அத்தகைய சூழலில் நமக்கு நம்பிக்கை தருவதாக இன்றைய நாள் நற்செய்தி வாசகம் அமைகிறது. இயேசு அழகாக சொல்லுகிறார், நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார், ஏன் அவற்றை விட பெரியவற்றை செய்வார். பிரியமானவர்களே, இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நான் இந்த உலகில் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் எழுந்தால் போதும். உங்களிடம் பணம் இருக்க தேவையில்லை, உங்களிடம் பதவி இருக்க தேவையில்லை, கல்வி இருக்க தேவையில்லை. இவை எதுவும் இல்லாத சூழலிலும் கூட உங்களால் இயேசு செய்த நன்மைகளை விட பெரிய பெரிய நன்மைகளை செய்ய முடியும். ஒரே காரணம், நாம் இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதனால். எனவே எப்பொழுதெல்லாம் நன்மை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டது போன்று மகன் வழியாக தந்தையை மாட்சிப்படுத்துபவர்களாக நாம் மாற வேண்டும்.
பிரியமானவர்களே, இயேசுவின் மீதான நம்பிக்கையை மிகுதிப்படுத்துவோம். நம்பிக்கை கொண்டவர்களாக வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பிறருக்கு நன்மை செய்வோம். அதன் வழியாக தந்தையை மாட்சிப்படுத்துவோம். அதுவே நமக்கான தந்தையின் திருவுளம் என்பதை உணர்ந்தவர்களாக தொடர்ந்து இந்த நற்கருணை பலியிலே பங்கேற்போம்.